மக்களுக்கு தங்கம் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே தங்கம் குவிந்திருக்கிறது, மக்கள் அள்ளிச் செல்லலாம். இது என்னுடைய கட்டளை. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு தங்கச் சுரங்கம். அதிலே நின்று கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய தங்கத்தை வாரி வழங்க காத்திருக்கிறேன். வந்து அள்ளிச் செல்லுங்கள். தங்க மழை பெய்கிறது அல்லவா? இதோ இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீங்களே, அதே தங்க மழை பெய்து கொண்டிருக்கிறது. மக்கள் தங்கம் வாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவே நான் தங்கத்தை இங்கே கொட்டி வைத்திருக்கிறேன். அள்ளிச் செல்லுங்கள். வணக்கம் மக்களே, வணக்கம். தங்கத்தை பார்த்து பார்த்து ஜனங்க சலிச்சு போயிருக்கிறாங்க. வாங்க முடியாமல் தவிச்சு கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.